நிறைய இது போட்டிருக்காங்களே, என்னன்னு தெரியலையே. கொஞ்சம் இருங்க, அவரை விட்டுரு, அவரே விட்டு போடு. என்ன ப்ரோ இப்போ பிட்டைக்கு பிடிச்சிட்டு இருக்கிய? இலை தேய்ச்சிட்டு புரியல. ஏற ஏற அப்படியே ஹில்ஸ் பயங்கரமாக தெரியுதுங்க. என்னங்க உனக்கு இருக்கிற மாதிரி வீடியோ எடுக்கிறான், கேட்டால் ஃபோட்டோகிராஃபியும் பையன். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி மரங்கள் வந்தாலே நம்ம உச்சிக்கு வந்துட்டோம்னு அர்த்தம். என்னென்ன ஏ மிஸ்ட்டு பாருங்க, மிஸ்ட்டு புகையா எவ்வளோ எரிச்சு விட்டுட்டு இருக்கான். ஏமாந்து போயிட்டேனே. ஓ ஆரம்பிச்சிட்டாங்க அலப்பறைய. டார்ஜிலிங்கில் பார்த்த மாதிரிலாம் இருக்கு. அப்படி ஒரு வைப்பா இருக்கு ஐயா. மண்டபம் மாதிரி இருக்குது. Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders. ஒரு மூஞ்ச காட்டாம இந்த வீடியோ ஆரம்பிச்சுட்டே, மன்னிச்சுக்கிடுங்க. திடீர் பிளான் தாங்க. வண்டியில் வந்து பைக்கில் மோட்டோ விளாகிங் பண்ணுற திடீர் பிளான் வந்ததுனால உங்களுக்கு நான் மூஞ்ச காட்ட முடியல, மன்னிச்சுக்கிடுங்க. ஸோ அஃபிஷியலாக வந்து நாங்கள் மேலே மேலே ஏற போகிறோங்க. வந்துருச்சு ஏற்காடு மலைப்பகுதி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நிறைய இது போட்டிருக்காங்களே, என்னன்னு தெரியலையே. தீரன் சின்னமலை வளைவு, நெடுஞ்சாலைத்துறை. ஐயோ என்ன கீழே தெளிவிய போல இருக்க வண்டியை ஓட்டுற ஓட்டுக்கு. ஆ மலையை பார்த்த உடனே ஆளுக்கு பயங்கரமாக ஃபன் ஆக ஆரம்பிச்சிட்டார் போல இருக்கு. பாருங்க, நம்ம ரைடர்ஸ் எல்லாம் ரெடியாக போயிட்டுருக்காங்க. லடாக் ரைடர்ஸ்லாம். கொஞ்சம் இருங்க, அவரை விட்டுருங்க, அவரே விட்டு போடும். அவர் மெல்லையே போட்டோம். அவர் சேகரனை first time long ride group ride வராப்புல. அதாவது லாங்கில் போயிருக்காப்புல, குரூப் ரைடு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வராப்புல. அதனால் ஒன் பை ஒன்னாக போக சொல்லணும். ஏன் இப்படி போகிறாங்க கும்பலா? மலைகளின் அரசன் சேர்வராயன். ஓ, மலைகளின் அரசி ஊட்டி, இது அரசனா? அப்போ ஊட்டியோட ஹஸ்பண்ட் இங்கே தான் இருக்காரா? பரவாயில்லையே. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கு பிறந்த பிள்ளைய தான் கொடைக்கானலோ? ஓகே ஓகே, நல்லது நல்லது. அடிவாரம் சோதனை சாவடி, இதை தாண்டி நம்ம போனோம்னு வைங்களேன், நேராக போயிட்டே இருக்க வேண்டியதான். சூப்பர். உங்களுக்கு வந்து இந்த வியூ வந்து நான் பில்லியன் வியூவாக கட்டிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலி பில்லியனாக போகிற கேர்ள்ஸுக்கெலாம் இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும். ஒரு ஏற்காடுக்கு போகும்போது பைக்கில் பின்னாடி உட்காந்துருந்தா என்ன மாதிரி வியூ கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. ஆமாம், என்ன மாதிரிலாம் உருட்டுறான் பாருங்க. ஏண்டா முன்னாடி உட்காந்து ஓட்ட முடியாமல் இப்படி பண்ணிட்டு இந்த சேட்டையை பண்ணுறியா நீ?
ஆறு வரும்.
சார், பைக்கில் ஃபஸ்ட் டைம் ஹில்ஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்கு?
நிறைய பேர் ஏறி இருக்கேன்.
நிறைய தடவை இருக்கீங்களா? அப்போ நாங்கள் தான் ஃபஸ்ட் டைம். சாரிண்ணா சாரி. அதாவது புது வண்டியில் ஃபஸ்ட் டைம், அதை சொல்ல மறந்துட்டேன்.
அதான் புது வண்டியில ஃபர்ஸ்ட் டைம்.
புது வண்டியில் ஃபஸ்ட் டைம். ஸோ இங்கே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பல்சர் NS 200. Bro எப்படி இருக்கு?
அண்ணா ஹாய்ண்ணா, நல்லா இருக்கேன்.
இங்கே அடிக்கடி வர்ற ஆளுக்கா பக்கத்தில் இருப்பிய.
என்னண்ணா?
ஆ, நான் இவரு தான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா ப்ரோ அந்த ரூட்டு?
ஆ நான் இன்னைக்கு தானே வரேன்.
இவர் நாகர்கோயிலே வந்து சுற்றி அழைச்சிட்டு வாரு. பாருங்கள் டிஆர்கே. இதுவும் மலையில் ஏறுறது ஃபஸ்ட் டைமா எப்படி? உங்கள் ஊர் மலையில் ஏறி இருக்கோம் வால்பாறைக்கு. வேற
மலையில ஏறுறதுக்கெல்லாம் என் வண்டி நிறைய மலை ஏறியாச்சு.
மலை ஏறிடுச்சுண்ணே.
வேற ஹிமாலயன் தான். அப்புறம்
அப்படியா? பேரே மலையில் தான். உங்கள் வண்டி வால்பாறை போயிருக்குல்ல?
வால்பாறை போயிருக்கு, ஊட்டி, கொடைக்கானல் எல்லாமே போயிருக்கு.
வேற மற்ற ஊட்டி எல்லாம் போயிட்டு. இப்போ அடுத்து வந்து பாருங்க அமெரிக்கன் ரிட்டன். என்ன ப்ரோ இப்போ பிட்டைக்கு பிடிச்சிட்டு இருக்கியா?
இல்ல இல்லைங்க, இப்போதைக்கு ஓகே தான்.
ஒன்றும் இல்லை, சும்மா தானே. குளு குளுன்னு இருந்தவொடனே நல்லா இருக்குன்னு பார்த்தேன். ட்ரையம்ப் 850 சூப்பராக இருக்கலாங்க. ஸோ இது மலையில் ஏறி இருக்குல்ல? ஏறி இருக்கு. நிறைய டெஸ்ட் ரைடு பண்ணியிருக்காப்புல அண்ணே. ஸோ அப்படியே நம்ம நல்ல கிளைமேட்டு குளு குளுன்னு இப்போ தான் ஆகுது. இந்த குளு குளு கிளைமேட்டில் என்னையும் பார்த்துக்கிடுங்க, நான் இப்படி தான் இருக்கேன். ரைடிங் கியர்ஸ் போடலை, ஜாக்கெட் போடல, க்ளவுஸ் போடல, எல்லாம் அந்த காரில் இருக்குது. ஆனால் சும்மா லைட்டாக அப்படியே வந்துட்டு இருக்கோம். போனதுக்கப்புறம் போட்டுறேன் சரியா? அப்படியே வாங்கி போயிட்டு இருக்கோம். காய்ஸ், நானும் வந்து பைக்கை ஓட்ட ஆரம்பிச்சாச்சு. நம்ம நண்பர் சேகரன்ட்ட இருந்து வண்டியை வாங்கியாச்சு பார்த்துக்கிடுங்க. புது வண்டிங்க. வண்டி இந்த மீட்டியார் வந்து 660 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அவர் நெய்வேலியிலேருந்து இங்கே வந்திருக்காரு போல இருக்குது. அவ்வளோதான் போல இருக்குது. வேறு எதுவும் வண்டி பெருசாக ஓடலை. அந்த வண்டியை நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம். ஃபஸ்ட் டைம் ஏற்காடு ஹில்ஸில். க்ளவுஸ்லாம் போடலைங்க, ரைடிங் கியர்ஸும் போடல, மன்னிச்சுக்கிடுங்க. ஒரு ஊடி மாதிரி போட்டிருக்கேன். அப்புறம் அங்கே மேலே என் வண்டியில் வந்து எல்லா ரைடிங் கியர்ஸ்லாம் இருக்குது, அதனால் அங்கே போய் போட்டுக்கிடுவோம் சரியா? பா டக்கு டக்கு டக்குன்னு கேவ் ஆகுது. ரிஸ்க்கு தான் போல இருக்கு. ஏலே தேய்ச்சிட்டு புரியலை, ஏழை உனக்கு இந்த வேலை? ஏற ஏற சேலம் சிட்டி அழகாக தெரியுதே. இப்போ பாருங்க என்ன வேகத்தில் போகிறான் பாருங்க அந்த இன்னோவா. இல்லை நீ போயிடுவ, நாங்கெல்லாம் போக வேண்டாமா? இதிலே வேற படம் போட்டிருக்கு பாருங்க. டப்பு டப்புன்னு மோதிக்கிடுவீங்க நீங்கள், உஷாராக போங்கப்பான்ட்டு. எவன் கேட்கான். மழை இல்லை, வெயிலும் இல்லை, கொஞ்சம் அப்படியே கூறாப்பாக இருக்குது. வீக்கெண்டுன்னு கொஞ்சம் டிராஃபிக் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை பெருசாக. ஏற்காடு 18 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம ஒரு 15 கிலோமீட்டர் போனால் போதும்னு நினைக்கிறேன். அந்த ஏற்காடு லேக்கில் வச்சு நம்மளை ஹோட்டல்காரங்க வந்து கூப்பிட்டு போயிடுவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போகணும், வேறு வழி இல்லை. ஏற ஏற அப்படியே ஹில்ஸ் பயங்கரமாக தெரியுதுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லுங்க. முன்னாடி பாருங்க, ஐயோ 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 ஐயோ, வேற லெவலில் இருக்குது. அப்படியே கிளைமேட்டு அடி போலியாக இருக்குது. என்ஜாய் பண்ணி ஓட்டுறதுக்கு. வெறும் 20 கிலோமீட்டர் தான் நான் ரைடிங் கியர்ஸ் இல்லாமல் ஓட்டுறேன். அதாவது ஹெல்மெட் போட்டிருக்கேன், க்ளவுஸு ஜாக்கெட்டு அந்த மாதிரி தான் இல்லை, சேஃபாக போய்க்கணுன்றக்காக. அதனால் கோச்சிக்காதீங்க, இந்த மாதிரிலாம் ஓட்டப்படாது. ரைடுன்னு வந்துட்டாலே எல்லா ரைடிங் கியர்ஸும் போட்டிருக்கணும். சூப்பரான ஒரு கோயில் இருக்குதுங்க. என்ன கோயில் இதுக்கு பேர்? சாலப்பாறை முனியம்மன் கோயில், முனியப்பன் கோயில் மாதிரி. சாரி சாரி சாரி, அது ஐயனார் கோயிலுங்க, அவ்வளோதான். ஆனால் எல்லா மலை பிரதேசத்துலேயும் மழை பெஞ்சிட்ருக்கு. இங்கே மட்டும் என்ன மழை இல்லாமல் குளிர் மட்டும் இருக்குது. என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க தம்பிகளா.
ஒவ்வொரு ஏர்பின் பெண்டுக்கும் ஒவ்வொரு தேசிய தலைவர்களுடைய பேரை வச்சுருக்காங்க. வேறு ஏதாவது சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க, இந்தியாவுக்காக போராடினவங்க, அதுவும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுடைய பேரை வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷங்க, மகிழ்ச்சிங்க. என்னங்க அவன் உனக்கு இருக்கிற மாதிரி வீடியோ எடுக்கிறான்? அடா பாவி, கேட்டால் ஃபோட்டோகிராஃபிம்பாங்க. ஆமாம், ஒன்றுக்கு இருக்கிற மாதிரி ஒருத்தர் திரும்பி நின்றுக்கிட்டு கீழே பிடிச்சிக்கிட்டு இருக்கான், அதை பின்னாடி இருந்து ஒருத்தர் வீடியோ எடுக்கிற ஃபோட்டோ எடுக்கிறான். அதான் கேட்டால் ஃபோட்டோகிராஃபி அப்படின்னு சொல்லி நாலேஜ்னு சொல்லுவாங்க. நமக்கு என்ன வம்பு, நம்ம அது பாட்டுக்கு இப்போ சாதாரணமாக போயிட்டுருப்போம். சரியா? எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி மரங்கள் வந்தாலே நம்ம உச்சிக்கு வந்துட்டோம்னு அர்த்தம். என்னென்ன
ஆமாம், ஹில்ஸு மேலே வந்துட்டோம்.
இந்த மாதிரி பெரிய பெரிய மரங்கள் வந்தாலே உச்சிக்கு வந்துட்டோம்.
பீக்குக்கு வந்துட்டோம்.
ஆமாம்,
எல்லாம் காப்பி எஸ்டேட்டு.
காஃபி எஸ்டேட். ஏற்காடுனாலும் காஃபி தானே?
ஆமாம்,
ஓ, இது இப்போ தானே எனக்கு தெரியும்.
மிளகு காப்பி.
மிளகு காஃபி, நல்ல மிளகு காஃபி. இந்த எஸ்டேட் தான் அதிகமாக இருக்கும் போல இருக்குது. காவேரி பீக் ஹோட்டலுக்கு ரூம் புக் பண்ணலாம். காஃபி அண்ட் ஸ்பேசஸ்ன்னு போட்டிருக்கு. ஆனால் கொஞ்சம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கொஞ்சம் ரிச்சான ஊர் மாதிரி இருக்குது, அதாவது ஹில்ஸ் மாதிரி இருக்குது. நிறைய பேர் வந்திருப்பிய. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன், அதனால் நான் ஏதாவது உளறதை கண்டுக்காதீங்க. என்ன, கிட்டத்தட்ட ஏற்காடு நகரத்துக்குள் வந்துவிட்டோம் என்று எண்ணுகிறேன். பெட்ரோல் பங்க்லாம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் மேலே போகணுமா? ஏற்காடு உங்களை வரவேற்கிறது. குளிர் பிச்சு எடுக்குதுங்க. ஐயோப்பா, அது வண்டி ஓட்டும் போது பயங்கரமாக பிச்சு எடுக்குது. கல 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 கலன்னு செம்ம நல்ல கிளைமேட். இன்றைக்கி நைட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். அதாவது குளிரை என்ஜாய் பண்ண போகிறோன்னு சொல்ல வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. Grand signature hotels and spa, நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, லாட்ஜ் இருக்குன்னு. அரசு தாவரவியல் பூங்கா 1, இப்போ 2 இருக்குதா? ஃபோட்டோஸ் எடுக்கலாம், நல்லா இருக்குமே. ஏ மிஸ்ட்டு பாருங்க, மிஸ்ட்டு. ஏனே புகையா? எவ்வளோ எரிச்சு விட்டுட்டு இருக்கான். ஏமாந்து போயிட்டேனே, ஒரு நிமிஷத்தில் ஏமாந்து போயிட்டேனே. ஐயையோ, மிஸ்ட்டு நல்லா ஃபார்ம் ஆகி நிற்கிதுன்னு பார்த்தேன். அவன் ஒருத்தன் செடியை போட்டு எரிச்சிக்கிட்டு இருக்கான் பார்த்துக்கிடுங்க. இப்போ எங்கே ஏரி இருக்குது? ஏற்காடு லேக்கு நான் பக்கத்தில் தான் இருக்குன்னு நினைக்கேன். நம்ம ஆளுகளை எங்கே? ஓ, ஆரம்பிச்சிட்டாங்க அலப்பறைய. ஆ, ஏற்காடு வந்ததுக்கே இந்த நிலைமையா?
கைஸ் அப்படியே ஏற்காடு சிட்டிக்குள்ளே வந்துட்டு அவுட்டரில் வந்துட்டோம் நாங்கள். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு 4 கிலோமீட்டர் போகிறதுக்கு சொல்லியிருக்கு கூகுளு. நம்ம லொக்கேஷனு, நம்ம ஸ்டே பண்ணுற லொக்கேஷனு அது பார்த்தீங்கன்னா ஒரு செம சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஏ இதை விட எங்கேயா இருக்கே சொர்க்கம். அட பாவமே, பாருங்க பாருங்க, ஏற்காடில் இப்படியெல்லாம் இடம் இருக்குதா? நீல நீல உயரமான மலைகள், நான் டார்ஜிலிங்கில் பார்த்த மாதிரிலாம் இருக்கு. அப்படி ஒரு வைப்பாக இருக்கு ஐயா, சூப்பராக இருக்குது. யூக்கலிப்டஸ் மரமா இதெல்லாம், இல்லை வெறும் சவுக்கு மரம் அந்த மாதிரியா? நல்லா இருக்குதே. இதுலேயே ரெசார்ட்ஸு கட்டி நம்மளை வாடகை கொடுக்குறாங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. வா, எங்கே கிடைக்கும் அந்த மாதிரி அழகு? அட்டா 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 அட்டா. ரெண்டு பக்கம் காப்பி மரங்கள் போல இருக்குது. கம்ப்ளீட்டாக பெருசு பெருசாக இருக்குது பாருங்க. சைடில் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாமே காஃபி தான். இங்கே காஃபி தான் அதிகம் போல இருக்குது. பா, காஃபி வாசனை, அரைக்கிற வாசனை தானே. பா, வறுக்கிறாங்க காப்பி கொட்டை எங்கே யாரோ ஒரு வீட்டில். கிராமம் கிராமமாக பூந்து வருது. லொக்கேஷன் படு பயங்கரமாக இருக்கும் போல இருக்க. நல்ல கிராமமாக பூந்து வருது. மஞ்சக்குட்டைன்னு ஒரு ஊர். ஸோ ஓகே கைஸ், ஸோ ஃபைனலாக வந்து ரூமுக்கு வந்தாச்சு. ரூமு பார்த்தீங்களா, இதுதான் நாங்கள் தங்கியிருக்கிற ஸ்டே. நான் மேலே மாடியில் இருக்கேன், ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நாங்கள் உள்ளே வந்து ஒரு 10 பேர் 12 பேர் படுத்துக்கலாம். எவ்வளோ பெருசு. Hi bro. Hi bro. பாருங்க, 20 பேர் கூட படுத்துக்கலாண்ணே. மண்டபம் மாதிரி இருக்குது. ஜம்முன்னு இருக்குது. இந்த பக்கம் கட்டில நான் சூப்பராக இருக்குது. பாருங்கள், இவ்வளோ 2 பெட்டு, அங்கே ஒரு பெட்டு, இது வந்து டபுள் பெட்டு, அது ஒரு டபுள் பெட்டு, அப்படி இப்படின்னு ஜம்முன்னு இருக்குது. எல்லாம் வந்து ரைடிங் கியர்ஸை கலட்டிகிட்டு இருக்காங்க. போட்டுட்டு இருக்கீங்களா? சரி, அடுத்து வந்து பக்கத்தில் எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்களுக்கு ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, செமையாக இருக்குல்ல. ஆனால் என்ன இந்த ஸ்டேவுக்கு நீங்கள் நான் இங்கே இந்த ஸ்டேவோட பேர் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த ஸ்டேக்கு பேரே கிடையாதான். ரெசார்ட் மாதிரி ஒன்று ஒரு சைக்கிளை தொங்க விட்ருக்காங்க. நல்ல கிளைமேட்டு மேலே பாருங்க, சூப்பராக இருக்கா இடம், வைபாக இருக்குங்க உண்மையிலே. நம்ம வந்து இது நாங்கள் லடாக் போகிற ரைடர்ஸ் மட்டும் ஒரு ட்ரிப்பாக வச்சு இங்கே வந்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு ரைடு ஸ்டேவை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு கூடிய விரைவில் லடாக்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு குரூப் ரைடு ஏற்காடில் வைக்கிறோம். அதுவும் இந்த ஸ்டேல வைக்கிறோங்க. சூப்பராக இருக்குது. நிறைய எவ்வளோ பேர் இருந்தாலும் தாங்கக்கூடிய ஒரு இடம். லொக்கேஷனை பாருங்கள், அங்கிட்ட ஒரு வண்டியை தொங்க விட்ருக்காங்க பாருங்கள், சைக்கிளை தலைகீழ கட்டி. ஸோ வேறு லெவலில் இருக்குங்க. இப்படி தான் இருக்குது. பட்ஜெட் வைஸ்லேயும் இருக்குது. நமக்கு ஏற்காடுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் பக்கத்தில் தள்ளி வந்திருக்கோம். நல்லா பீஸ்ஃபுல்லாக ஒரு வேலிக்குள்ளே இருக்குது. இது ஒரு 4-5 ஸ்டே தான் இந்த இடத்துக்கு சுற்றி சுற்றி இருக்குது. நல்லா அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ணே இப்போ அடுத்து கிளம்பியாச்சு, அடுத்து ஊர் சுற்ற கிளம்பியாச்சு. ஸோ நான் வந்து கொஞ்ச நேரத்தில் அப்படியே கிளம்பி வெளியில் பக்கத்தில் எங்கேயா போயிட்டு வரதை காட்டுறேன். இல்லை அப்படின்னாச்சுன்னா நாங்கள் இங்கே அப்படியே படுத்து தூங்க போகிறோம் அப்படின்னாச்சுன்னா நாளைக்கு காலையில் உங்களுக்கு புதுசாக உங்களுக்கு வந்து இங்கேருந்து பக்கத்தில் பார்க்குறது இந்த இடம்லாம் எப்படி இருக்குங்கிறத வீடியோவில் காட்டுறேன். சரியா?